KSRTCயின் இரட்டை மாடி பேருந்து சேவை மூணாருக்கு கொண்டு வருவதற்கு எதிராக டாக்ஸி ஓட்டுநர்கள் தலைமையில் கருப்பு கொடி காண்பித்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மூணார் கேஎஸ்ஆர்டிசி டிப்போ முன்பு ஓட்டுநர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இரட்டை மாடி பேருந்து மூணாருக்கு வந்தால் ஒரு நாள் முழுவதுமாக வேலைநிறுத்தம் நடத்தப்படும் என்றும் ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். அரசு மூணாருக்கு கொண்டு வந்துள்ள இரட்டை மாடி பேருந்து சர்வீஸை நிறுத்த வேண்டும், மூணார் ஓட்டுநர்களை அவகணிப்பதை நிறுத்த வேண்டும், கேஎஸ்ஆர்டிசியின் உல்லாச பயணம் சர்வீஸை நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து மூணாறில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கேஎஸ்ஆர்டிசி டிப்போவிற்கு முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வாடகை பைக்கும் கேஎஸ்ஆர்டிசியின் உல்லாச பயணமும் யூபர் டாக்ஸியின் வருகையால் தங்களின் வருமானம் பாதித்துள்ளதாகவும், மட்டுமல்லாது இப்போது மூணாருக்கு வரவுள்ள இரட்டை மாடி பேருந்தும் தங்களின் வருமானத்தை கூடுதலாக பாதிக்கும் என்றும் ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆனால் கவர்மெண்ட்டு இங்கே உள்ள டெவலப்மெண்ட்டு பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் என்ன டெவலப்மெண்ட் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. கேஎஸ்ஆர்டிசி இப்படி தான் அன்றைக்கி உல்லாச யாத்திரை விடக்கூடாதுன்னு சொன்னோம். அன்றைக்கி உல்லாச யாத்திரை விட்டாங்க. இன்றைக்கி டபுள் டெக்கர் கொண்டு வராங்க. நாளைக்கு வேறு எதுவும் செய்வாங்க. அப்போ நாங்கள்லாம் எஸ்டேட் தொழிலாளி பிள்ளைகள் சிசியும் வச்சு எல்லாம் அடைச்சி வட்டிக்கு வாங்கி காசு முடக்கி ஒரு வழி இல்லாமல் இருக்கோம். இது எங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எங்களோட ஒரு கோரிக்கை. இது மீண்டும் நடந்துச்சு அப்படின்னா இதை விட வலுவாக இருக்கும். எங்களோட டாக்ஸி டிரைவர் குடும்பம் குட்டியோட எல்லா வேலையும் நிறுத்தி ஒரு நாள் வேலை நிறுத்தம் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
இரட்டை மாடி பேருந்து மூணாறு கொண்டு வந்தால் ஒரு நாள் முழுவதுமாக வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு குடும்பங்களுடன் ஒன்றிணைந்து போராட்டம் செய்யவுள்ளதாகவும் ஓட்டுநர்கள் முன்னறிவிப்பு கொடுத்துள்ளனர். News bureau, Munnar.